அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 18/5/2024 வைகாசி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச, அதாவது வளர்பிறை ஏகாதசி. இந்த வளர்பிறை ஏகாதசிங்கிறது ரொம்ப அற்புதமான ஏகாதசி, மோகினி ஏகாதசி அப்படின்னுட்டு பேர் இதுக்கு. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். அன்னைக்கு காலையில் உத்தர நட்சத்திரம், சூரியனுக்குரிய உத்தர நட்சத்திரமே இருக்குது. அதுக்கப்புறம் சந்திரனுக்குரிய ஹஸ்த நட்சத்திரம் வந்துடுது. அந்த மாதிரியான விசேஷம். அதாவது சூரியனும் சந்திரனும் அடுத்தடுத்து ரெண்டு நட்சத்திரங்களும் அன்னைக்கு சூரியனுடைய நாளில் வர்றது ரொம்பவும் சிறப்பு. அன்னைக்கு இந்த 11வது திதியான ஏகாதசி திதி வருது. ஒவ்வொரு விரதத்துக்கும் ஏகாதசி விரதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஆனால் இந்த வைகாசி மாதத்தில், வைகாசி மாதம் என்கிறது ரிஷப மாதம், சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த ராசிக்குரிய மாதம். சுக்கிரனாலே மகாலட்சுமியை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் போக போக்கியங்களையும் வாகன வசதிகளையும் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசியிலே, அதுவும் இப்போ சுக்கிரன் எங்கே இருக்கிறாருன்னா இதே ரிஷப ராசியிலே இருக்கிறார். அப்படிப்பட்ட நேரத்திலே இந்த விரதம் இந்த ஆண்டு குரோதி ஆண்டிலே வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு இல்லையா? இப்போ அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதே சுக்கிர ராசியில் இருக்க மாட்டார், மாறுவார். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சூரியனும் அதே ராசியிலே இருக்கிறார். வைகாசி மாதம்ங்கிறதால சூரியனும் அதே ராசியிலே இருக்கிறார், சுக்கிரனும் அதே ராசியிலே இருக்கிறார், அதாவது குருவும் அதே ராசியிலே இருக்கிறார், புத்திக்குரிய புதனும் அதே ராசியிலே இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காம்பினேஷன் இருக்கக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பில் வரக்கூடிய ஏகாதசி இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசியினுடைய மகிமையை பற்றி ஏகாதசி மகாத்மியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏகாதசிக்கு மோகினி ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். ஹிதத்தை கொடுப்பது, புனிதமானது, மோக வலையிலிருந்து விடுவிப்பது, மோக வலையிலிருந்து விடுவிப்பது, இத்தனை பெருமை இந்த ஏகாதசிக்கு உண்டு. அதுக்கு ஒரு சின்ன கதவை இருக்குது. சரஸ்வதி நதி. இப்போ அந்த சரஸ்வதி நதிங்கிறது நமக்கு ஒரு காலத்தில் இருந்த நதி என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகின்றார்கள். இந்தியாவிலே ஓடிய வேதகால நதி, வேதம் எப்போ இருந்ததோ அப்போ இருந்த நதியாம். அந்த சரஸ்வதி நதிக்கரையிலே பத்மாவதி அப்படின்னுட்டு ஒரு சின்ன நகரம். அதில் சந்திரகுலத்தில் தோன்றி சத்திய சந்தனமாக விளங்கியவன், அழகு பொருந்தியவன், அவனுக்கு திருதிமான் அப்படின்னுட்டு பேர். அவன் அந்த பத்மாவதி என்கிற நகரத்தை ஆண்டு கொண்டிருந்தான். அந்த நகரத்திலே தனம் தானியம் முதலிய எல்லா செல்வங்களும் இருந்த தனபாலன் அப்படின்னுட்டு ஒரு வணிகன். அந்த வணிகனும் அந்த நாட்டிலே இருந்தான். அவன் ரொம்ப தர்மம் செய்கின்றவன். ஏன்னா நிறைய செல்வம் இருக்கின்றவன். செல்வத்திற்கு அழகு எது அப்படின்னு சொன்னால் தர்மம் செய்தல் தான். இதை நம்மாழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்றார். பகவானிடத்திலே செல்வம் எதுக்கு கேட்கணும்னா அதை எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும், அதை எடுத்து மகான்களுக்கு கொடுக்கணும், அவர்களுக்கு பாத பூஜை பண்ணணும், நேராக கோயில் கைங்கரியங்கள் நிறைய செய்யணும். ஏந்து பெரும் செல்வத்தராய் திருமாலடியார்களை பூசிக்க நோற்றார்களே என்னட்டு நம்மாழ்வானுடைய பாசுரம். அதனால் இந்த வணிகன் என்ன பண்ணான்னா தன்னுடைய குடும்பத்துக்கு வேண்டிய கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் நிறைய நற்செயல்களுக்கு அவன் தான தர்மங்களுக்கு பண்ணான். நிறைய கிணறுகளெல்லாம் ஜனங்களுக்கு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக கிணறுகளை வெட்டினான், குளங்களை வெட்டினான், சத்திரங்களை கட்டி வச்சான். சாப்பாடு இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்காக அன்ன சத்திரங்கள் கட்டினான். குழந்தைகளெல்லாம் விளையாடுவதற்காகவும் சுகாதாரமாக இருப்பதற்காகவும் மலர் வனங்கள் பூங்காக்களை வைத்தான். இப்படியெல்லாம் பண்ண அவனுக்கு பார்த்திங்கன்னா 5 பசங்க. சுமனஸ், தியுதிமான், மேதாவி, சுக்ருதன், திருஷ்டபுத்தி அப்படின்னுட்டு 5 குழந்தைங்க. அதில் இந்த திருஷ்டபுத்தின்னுட்டு ஒருத்தவன் பிறந்தான் பார்த்தீங்களா. எப்படின்னா நமக்கு விதி கர்மாவுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி 4 குழந்தை நல்லா இருந்தாலும் ஒரு குழந்தை இது மாதிரி ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணும். அந்த மாதிரி இந்த பையன் என்ன பண்ணான்னு சொன்னால் ஏதோ ஒரு சேராத சேர்க்கையில் சேர்ந்து கெட்டு போயிட்டான். சூதாட்டம், கண்ணாபின்னான்னு காசை வாரி இறைக்கிறது, அந்த காசை வச்சுக்கிட்டு செய்யக்கூடியாத செயல்களை செய்கிறது, எது தப்போ அவ்வளவும் பண்ணுறது, பகவானை வணங்குவதே கிடையாது, தான தர்ம நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துவதே கிடையாது, இதெல்லாம் வெட்டி வேலை, இந்த காசு இருந்தால் நான் வேற காரியங்களை எல்லாம் பண்ணுவேன்னு அப்பாவை மிரட்டிக்கிட்டு இருந்தான். எதை சாப்பிடக்கூடாதோ அந்த வஸ்துக்களை எல்லாத்தையும் சாப்பிட்டான். அவங்கிட்ட இல்லாத பழக்கங்களே கிடையாது. எதெல்லாம் தர்மம் இல்லை என்று சொல்லப்படுகின்றதோ அத்தனை பழக்கங்களும் அவனுக்கு வந்துருச்சு. அவங்க அப்பா பார்த்தார், இனி இவன் திருந்த போகிறதில்லன்னு வீட்டை விட்டு திரத்திட்டார். அந்த பையன் என்ன பண்ணான் அப்படின்னு சொன்னால், வீட்டை விட்டு திரத்திட்டா இனி அப்பாவினுடைய ஆதரவு கிடைக்காது என்ன உடனே அந்த போட்டுட்டு இருந்த நகை நட்டு இதெல்லாம் ஒன்று ஒன்றா கழட்டி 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 விற்று ஒன்று ஒன்றா செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டான். கடைசியில் பார்த்தீங்கன்னா போட்டுக்கிறதுக்கு சட்டையே கிடையாது. எதேதோ சின்ன சின்ன திருட்டுகள் செய்கிறது, போகிறது வர்றது, இப்படியெல்லாம் நிறையா பண்ணி விலங்குகளையெல்லாம், மான் போன்ற விலங்குகளையெல்லாம் அடித்து சாப்பிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான். கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்படியே சின்ன சின்ன தண்டனைகள் அப்பப்போ அவனுக்கு தருவாங்க. அப்புறம் வெளியில் வருவான், இதே தப்பை பண்ணுவான். ஒரு நாள் முனிவர் ஒரு காட்டுக்கு போனால் அந்த முனிவர் கங்கை கரையிலே நீராடிக்கிட்டு இருந்தார். அவருக்கு கவுண்டின்ய முனிவர் அப்படின்ட்டு பேர்.
அவர் வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா, அவர் நீராடி விட்டு வருகின்ற பொழுது அவருடைய துணியில் இருந்த தீர்த்தம், அந்த தீர்த்தம் வந்து அப்படி ஆடி துணி ஆடி வரும்போது அந்த ஈர துணியில் இருந்த ஒரு துளி தீர்த்தம் இவன் மீது பட்டது. அவ்வளவுதான். ஒரு முனிவரனுடைய தீர்த்தமோ ஒரு நல்ல மகான்களுடைய பாத தூளியோ படுகின்ற பொழுது நமக்கு என்ன ஆகும்? எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிச்சிடும். மேலே விழுந்தவொடனே இவனுக்கு சட்டன்னு நம்ம எந்த மாதிரியான குடும்பத்தில் பிறந்து எப்படி வாழ்ந்து இப்படி தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னுட்டு நல்ல புத்தி அப்பயே அவனுக்கு கிடைச்சிடுச்சு. உடனே அந்த முனிவர் பின்னாடியே போனான். உங்கள் வஸ்திர ஜலம் என் மேலே பட்டு இப்படி எனக்கு பாவங்களெல்லாம் போய் எனக்கு நல்ல புத்தி வந்துருச்சு, ஆனாலும் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேனே, நான் செஞ்ச பாவங்களுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் இருக்கா, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த முனிவர் சொல்கிறார், வேற ஒன்றும் பண்ணாத, ஒரே ஒரு பிராயச்சித்தம் தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ வரப்போகின்ற இந்த வைகாசி மாதத்தில் சுக்லபட்சம் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த ஏகாதேசியை நீ முறையாக அனுஷ்டித்து பகவானிடம் சரணடைந்தால் உன்னுடைய பாவங்களெல்லாம் தீரும். எவ்வளவு பாவம் மேருமலைக்கு இணையான பாவங்கள் இருந்தாலும் கூட தீர்ந்துவிடும் அப்படின்னு சொன்னவொடனே அந்த திருஷ்ட புத்தி நல்ல புத்தியோட வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்தான். விரதம் முடித்தவுடன் ஆகாயத்திலிருந்து கருடாழ்வார் வந்து அவனை பெருமாளிடத்தில் அழைத்து போனார் அப்படின்னுட்டு இந்த ஏகாதசி மகாத்மியத்தில் இந்த கதை சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இந்த ஏகாதசி விரதத்தினுடைய மகிமையும் குறிப்பாக வைகாசி ஏகாதசியினுடைய மகிமையும் நமக்கு தெரிகிறதல்லவா? அன்னைக்கு காலையில் நல்லபடியாக நம்ம ஸ்நானமெல்லாம் பண்ணி அன்னைக்கு முழுக்க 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 பெருமாளுடைய ஸ்தோத்திரங்களையும் ஆழ்வார்களுடைய பாசுரங்களையும் நம்ம பாடி இந்த ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்து சகல செல்வங்களையும் பெறுவோம், சகல பாபங்களையும் போக்கிக் கொள்வோம்.